Hi hello, welcome to Tamil Webtech. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோன் சமநிலை இல்லாமை தான் பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ ஹார்மோன் என்றால் என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஹார்மோன்கள் உடலில் ஒரு தூதர்களாக செயல்படுகிற ஒரு ரசாயனங்க, சரிங்களா? இந்த ரசாயனங்கள் நாளமில்லா சுரபிகள் எனப்படும் சிறப்பு சுரபிகளால் சுரக்கப்படுகின்றன. இந்த நாளமில்லா சுரபிகள் உடல் முழுவதும் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த தூதர்கள் பல உடலியல் செயல்பாடுகளையும் உளவியல் ஆரோக்கியத்தையும் கட்டுப்படுத்துகின்றன. இப்போ நம்ம அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாங்க. எதனால் வந்து ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல இம்பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிறது காரணம் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும், ஆனால் அதுக்கான அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து அது தெரியும். என்ன பார்த்தீங்கன்னா முடி கொட்டு இந்த மாதிரி வந்து சில அறிகுறிகள்லாம் தெரியும். அது என்ன காரணங்கள்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஹார்மோனல் ஏற்படும் தொந்தரவுகளை தான் நம்ம ஹார்மோன் சமநிலையின்மை என்று கூறுகிறோம். உடலில் சுரக்கக்கூடிய ரசாயனத்தை நம் இரத்த ஓட்டத்தின் வழியாக பயணம் செய்து அனைத்து உறுப்புகளுக்கும் செய்திகளை கொண்டு செல்கின்றன. அதுதான் ஹார்மோனோட வேலைங்க. இந்த ஹார்மோன் வந்து சரியானபடி செய்திகளை கொண்டு செல்ல முடியாமல் ஆங்காங்கே தடைகள் ஏற்பட்டால் அதைத்தான் நம்ம வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் சொல்கிறோங்க. அந்த தடைகள் ஏன் ஏற்படுதுங்கிறது நம்ம பார்ப்போங்க. இந்த ஹார்மோன் சமநிலையின்மை யார் பெரும்பாலும் வரும்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்கள் மற்றும் வயது காரணமாக சிலருக்கு இயற்கையாகவே ஏற்படும். இந்த பிரச்சனையை நாம் கவனிக்காமல் விட்டால் அது நம் உடல் அளவு மற்றும் மனதளவும் பெரிய தொந்தரவுகளை தருங்க. இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்புறம் எப்படி ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே நம்ம உடம்புல ஏற்படும். நம்ம இந்த ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, துரித உணவுகள். அந்த துரித உணவுகள் மூலமாக கூட இந்த ஹார்மோன் சமநிலையின்மை உண்டாகிறது. இந்த ஹார்மோன் சமநிலையின்மை நமது உடலில் உண்டாகக்கூடிய அறிகுறிகள் என்னன்னு இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ காரணம் பார்த்தீங்கன்னா களைப்பு. களைப்புன்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு வரோம், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தால் களைப்பாக உட்காருங்கிறது வந்து நார்மல். அது இல்லாமல் இப்போ நம்ம ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது யார்டா செய்யறது, போய் களைப்பாக போய் உட்காந்துக்கிறது. இப்போ போய் ஒரு கார்டனிங் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றலான்ட்டு போகும்போது பாதி வழியில் போயிட்டு திரும்பி வந்துடுவோம். களைப்பாக இருக்குது, என்னால் போய் ஊற்ற முடியல, என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நம்ம களைப்பை வந்து உட்காரோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸோட அறிகுறிகள்ங்க. அதாவது வேலை செய்யலான்னு நினைப்போம், ஆனால் செய்ய மாட்டோம். அதுதான் அந்த களைப்புங்கிறது. அடுத்து வந்து வியர்வை. வியர்வைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல குளிராக இருக்கும். குளிர்காலத்தில் கூட நம்ம டிவி பார்த்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குளிர்காலத்தில் கூட நமக்கு அப்படி வேர்த்துரும். அந்த குளிர்காலத்தில் வேர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம Hormonal imbalance தான் காரணம். இப்போ வெயில் காலத்தில் நம்ம வேலை செய்கிறோம், வேர்க்குதுங்கிறது நார்மல், அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குளிர்காலத்தில் வேர்க்குது பார்த்தீங்களா, அது வந்து Hormonal imbalance காரணமாக தான் வேர்வை வருங்க. அடுத்து வந்து கவலை உணர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே சின்ன ஒரு ஏதோ ஒரு கவலையாக இருக்கும், அதை வந்து பெருசிய லெவலில் அதை வந்து நினச்சி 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 அதை பெரிய லெவலில் நம்ம வந்து அந்த கவலை வந்து நம்மளே அதை வந்து ஏற்படுத்திக்கிறது, அதுதான் வந்து கவலை உணர்வு. சின்ன கவலையும் கூட நம்ம அதை பெருசாக படுத்தி அதைவே நினச்சிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கவலை உணர்வு. அது காரணம் வந்து Hormonal imbalance தான். அடுத்து வந்து ஒன்று காரணமே இல்லாமல் கோபம் வரும். நார்மலாக உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்போம், திடீர்னு கோபம் வரும், என்ன காரணம்னே தெரியாது, ஆனால் கோபம் வரும். அது வந்து அது காரணம் வந்து கவலை அந்த இது ஹார்மோன் இம்பேலன்ஸுங்க. அடுத்தது வந்து நார்மலாக எப்போ சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்ருப்போம், இல்லை நார்மலாக தான் இருப்போம். ஆனால் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு 60 கிலோ இருந்தோம்னா அடுத்த மாதம் ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா 80 கிலோ ஆயிடுவோம், இல்லைன்னா 75 கிலோ ஆயிடுவோம். 10 கிலோ 12 கிலோ திடீர்னு அதிகரிச்சிடும். என்ன காரணம்னே தெரியாது. கடைசியில் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Hormonal imbalance காரணமாக தான் வந்து எடை அதிகரிக்கும். அதே Hormonal imbalance காரணமாக எடையும் இழப்பு, அதாவது நம்ம நார்மலாக எப்பவுமே இருக்கிற மாதிரி இருப்போம், 50 கிலோ இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே 10 நாளில் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 4 கிலோ கம்மியாயிடுவோம். அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டயட்டில் கிடையாது. அது காரணம் பார்த்தீங்கன்னா Hormonal imbalance காரணமாக தான் எடை இழக்கிறதும் Hormonal imbalance, எடை கூடுறதும் Hormonal imbalance. இது நம்ம வந்து எடை கூடணும் குறைக்கணுன்ட்டு நம்மளே ஏற்படுத்தி குறைக்கிறதுங்கிறது வேற. அது இல்லாமல் நம்ம நார்மலாக இருக்கும்போது எடை கூடுது குறையுது அப்படின்னா அது வந்து Hormonal imbalance. அது என்னன்னு நம்ம செக் பண்ணிக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முகப்பரு, அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற டைமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் நிறைய பருக்கள் வரும். அதெல்லாம் காரணம் வந்து இந்த Hormonal imbalance தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிகள், அதாவது 28 மாதத்துக்கு ஒரு மாதம்னா 28 நாள் வந்து கரெக்டாக அந்த சைக்கிள் வந்து 28 நாளுக்கு ஒருக்கா வந்து மாதவிடாய் கரெக்டாக ஆகணும். அது இல்லாமல் 30 நாள் 35 நாள், ஒவ்வொருத்தருக்கு 40 நாள், ஒவ்வொருத்தருக்கு மாதத்துக்கு 2 டைம் 3 டைம் ஆவாங்க. அப்படி இல்லை ஒழுங்கற்ற மாதவிடாய் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக காரணம் வந்து Hormonal imbalance தான். நீங்கள் அப்படி ஒழுங்கற்ற மாதவிடாய் இது இல்லை இருக்குது, ஒழுங்கற்ற மாதவிடாய் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்தாகணுங்க. அப்புறம் வந்து அடிக்கடி மறந்து போவது. இப்போ நம்ம ஒரு பொருள் இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி வச்சுருக்கோம், நாளைக்கு பார்த்தோம்னா யோசிப்போம், ஐயோ அந்த பொருள் எங்கே வச்சுருக்கோம் எங்கே வச்சுருக்கோம் யோசிப்போம். அப்படி அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு மறந்து மறந்து போகுது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் காரணம் வந்து Hormonal imbalance தாங்க. அடுத்து வந்து பலவீனமான தசைகள் மற்றும் எலும்புகள். நம்மளோட உடம்புல தசைகள் அப்புறம் எலும்புகளில் வந்து சீக்கிரம் வந்து அப்படியே ஐயோ என் உடம்புல வலிக்குது, ஒரு வேலையுமே செஞ்சிருக்க மாட்டோம், கைகாலெலாம் வலிக்குது, தசையெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது, எலும்பெல்லாம் வலிக்கு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த Hormonal imbalance தான். அடுத்து வந்து ஹேர் ஃபால், முடி கொட்டுறது. முடி கொட்டுறதுக்கு பெரும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் Hormonal imbalance தான். இயற்கையாகவே கொட்டுறேன்னு கொட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தலை குளிக்காமல் இருக்கிறது, மாதத்துக்கு ஒருக்கா குளிக்கிறது, அப்புறம் பொடுகு தொந்தரவு, பேன், இந்த மாதிரி இருந்தால் ஹேர் ஃபால் ஆகும். நம்ம கரெக்டாக ஹேர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் கூட நமக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா Hormonal imbalance ஆகிறது தான் இந்த ஹேர் ஃபால் வந்து ஆகுங்க. அடுத்து வந்து தூக்கமின்மை, ஒழுங்கற்ற தூக்கமின்மை. இப்போ நைட் 9 மணிக்கு படுக்கிறோமா, காலையில் 6 மணிக்கு எழுந்திருக்கிறோமா, அதை வந்து நிம்மதியான தூக்கம். நம்ம படுத்து கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ 9 மணிக்கு படுத்து 12 1 மணி வரைக்கும் முழிச்சிட்டே இருப்பாங்க, தூக்கமே வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூங்குவாங்க. அப்புறம் நான் மத்தியான டைமில் தூங்குறது, அப்போ அதாவது ஒழுங்கற்ற தூக்கமின்மை அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து Hormonal imbalance தாங்க. அடுத்து வந்து கைகால் வந்து திடீர்னு ஜில்லுன்னு ஆயிடுறது. இப்போ நம்ம வெயிலில் தான் ஏதாச்சும் வேலை செஞ்சுட்ருப்போம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்போம். அப்போ வந்து நம்ம உடம்பு ஹீட்டாக தான் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா திடீர்னு கைகாலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ற மாதிரி ஜில்லுன்னு ஆயிரும். அதுக்கு காரணம் வந்து Hormonal imbalance தாங்க. இதுதான் வந்து Hormonal imbalance ஆகிறதுக்கான அறிகுறிங்க. இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை மட்டும் நீங்கள் வந்து தயவு செய்து யாரும் வந்து அலட்சியமாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய தொந்தரவுக்கு முக்கியமான காரணமே வந்து அந்த Hormonal imbalance தான் காரணங்க. ரெண்டாவது வந்து இந்த Hormonal imbalance வந்து முக்கியமாக யாரை தாக்கும்னு பார்த்தீங்கன்னா பெண்களை தான் வந்து அதிகமாக தாக்கும். இப்போ நம்ம இந்த கர்ப்பப்பையில் PCOD, PCOS இந்த மாதிரி கட்டிகள் வர காரணம், இதெல்லாம் காரணமே வந்து இந்த Hormonal imbalance காரணம் தான் மெயினாங்க. அதனால் வந்து Hormonal imbalance வந்து அலட்சியமாக யாருமே எடுத்துக்காதீங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கான சிம்டம்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா. அடுத்து அதுக்கான தீர்வுகள் என்னன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். அதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற உணவுப் பொருள்கள் மூலமே அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதனால் அடுத்த இதில் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் விரிவாக வந்து நம்ம உணவுலேயே வந்து எப்படி Hormonal imbalance வந்து பேலன்ஸ் பண்ணுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பாருங்கள். உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் வந்து நான் உங்களுக்கு என்னென்னு கொடுக்குறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.